என் பேர் சாய்ஸ்ரீ. நான் ஒன்றாவது படிக்கிறேன். நான் இப்பொழுது தமிழ் பாட்டு பாடப் போகிறேன். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஈழ்வது கரவை, உயிரது விளக்கேல், ஊக்கமது கைவிடு, எண்ணிழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியல், அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு. ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குளிப்பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏதேதோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. வண்ண பட்டம் பறக்குது, படத்தில் இறங்கி பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது, வாணி பட்டம் பறக்குது, வாழையாட்டு பறக்குது, அங்கும் இங்கும் ஆடி இங்கு தானே பறக்குது, வீசும் காட்டி பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, பட்டம் பறக்க பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. நீளவான தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருந்த திறம் கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பதெதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே. சின்ன சின்ன பாப்பா சித்திலங்கே பாப்பா, நாட்டு வயலினோரம் நடனமாடும் பாப்பா. சின்ன சின்ன தக்காளி சித்திலங்கே தக்காளி, சிகப்பு வண்ண தக்காளி, குச்சி போன்று காய்ந்ததா, தட்டி மேலே ஏறி நின்று குட்டி கர்ணம் போட்டதா. வயலங்கே வந்தாராம் வந்தாராம், இளநீ குச்சி வந்தாராம், குதிரையாட்டம் போட்டாராம். வெள்ளரிக்கா காத்திருக்கு நண்பர்களே உங்களுக்கு, செவ்வாழை பழுத்திருக்கு நண்பர்களே உங்களுக்கு, காத்திருக்கு காத்திருக்கு நடந்திருந்தே காத்திருக்கு.